நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு பயணிகளுக்கு ஒரு இனிய செய்தி கொண்டு வந்திருக்கேன் மக்களே. அது என்னன்னா, திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடுக்கு வந்து செல்லும் அனைத்து பேருந்துகளின் டைமிங்கும் இருக்க ஒரு புதிய வெப்சைட் இன்னையில இருந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வெளியிட்டிருக்கோம். ஆமாங்க, பஸ் டைமிங் வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டை நீங்க பார்க்கணும்னா கூகுள் ஓபன் பண்ணிட்டு அதுல திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு பஸ் டைமிங் என்று டைப் பண்ணுங்க. அதுல திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு பஸ் டாட் இன்னு இருக்க நம்ம வெப்சைட்டை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம வெப்சைட் ஓபன் ஆகிடும். வெப்சைட் பார்க்க இப்படித்தான் இருக்கும். இதுல திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு வழியா இயங்குற தொலைதூர எக்ஸ்பிரஸ் பேருந்துகளின் டைமிங்கும் இருக்கும், லோக்கல் பேருந்துகளின் டைமிங்கும் இருக்கும். ரூட் போர்டு அப்புறம் டைம் டேபிள் எல்லாமே பஸ்ஸில் இருக்க ஒரிஜினல் எல்இடி டிஸ்பிளே போர்டு மாதிரியே ரெடி பண்ணியிருப்போம். மேலும் இதுல சிம்பிள் வியூவும் இருக்கு, மாடர்ன் வியூவும் இருக்கு. உங்களுக்கு விருப்பமான வியூவை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம திருச்சிற்றம்பலம் மற்றும் ஆரோவில் நகரத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரே ரயில் நிலையம் புதுச்சேரி ரயில் நிலையம் தான். ஆகையால் புதுச்சேரி ரயில் நிலையத்தோட கால அட்டவணையையும் நம்ம வெப்சைட்லயே கொடுத்திருப்பேன். இந்த வெப்சைட்டுக்கான பணி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிச்சு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது சரியா ஒரு ஆண்டுல முடிச்சிருக்கோம். இத பண்ண இவ்ளோ நாளான்னு நினைச்சிக்காதீங்க. சொந்த வேலையையும் பார்த்துக்கொண்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதுல வேலை செஞ்சோம். பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் பயன்பெறும் வகையில் சேவை நோக்கத்தோடு மட்டுமே வெப்சைட் பண்ணியிருக்கோம். அதனால உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க மக்களே. மேலும் எங்களோட வெப்சைட்டை நீங்க பயன்படுத்துவதற்கு நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம். நம்ம வெப்சைட் பத்தின விரிவான வீடியோ இன்னொரு நாள் கண்டிப்பா போடுறேன். நன்றி.